SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, வளமான ஒரு கைக்கறவை சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கைக்கறவை மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு மாடுங்க. அது என்ன நம்ம பார்க்கும்போது 4 பல்லு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. ஆனால் கை கறவையாக தலையீத்துக்கு கறந்துட்டு இருக்கக்கூடிய மாடு. நல்லா இருக்குல்ல? தலைச்சனுக்கும் மாடு இதுதான், ரெண்டாம் ஈத்துக்கும் இதுவே தான் மாடு. ஸோ இந்த ரெண்டு டீட்டெயிலும் ஒரே மாடு தாங்க. தலைச்சனுக்கு தற்போதைய சூழலில் மாடு கறந்துட்டுருக்கு. ரெண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. 5 மாதங்கள் சினையாக இருக்குது. சினை 100% உறுதி. உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் ஒரு டாக்டரை கூப்பிட்டு வந்து செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாங்க. 5 மாத சினை உறுதியோடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த 5 மாத சினையிலையும் ஒரு நாளைக்கு 8 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த 8 லிட்டர் கறவை திறனையும் நீங்கள் கறந்து பார்த்து மாட்டை ஓட்டிக்கலான்றாங்க. நீங்கள் காலையில் சாயந்தரம் 2 வேளை கறந்தீங்கனாலே மாடு எந்த அளவுக்கு ஒரு நாள் கறவை வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்க்கும்போது கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. இப்போ கூட கறவை கறக்கக்கூடிய வீடியோ அவர் தான் பண்ணிகிட்ருக்காரு. அவர் தான் கறவை கறந்துட்டுருக்காரு. அவரோட மாடு தாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அவரை காண்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். டீட்டெயிலை முழுவதுமாக கேளுங்க. மாடு 5 மாதம் சினை உறுதி. தற்போதைய சூழலில் 8 லிட்டர் பால் இருக்குது. இந்த 8 லிட்டர் பாலை இன்னும் ஒரு 2 மாதம் வரையிலும் நீங்கள் தாராளமாக கறந்துக்கலாம். ஸோ ஒரு கடைசியாக பால் வர நேரத்தில் கண்டிப்பாக குறைச்சி தான் கறக்கணும். ஸோ அது மாதிரியான சூழ்நிலை இருக்கும். ஒரு 2 மாதமும் கறந்துக்கலாம். நமக்கு பாலும் கிடைக்கும், மாட்டு சினையும் கிடைக்கும். நல்ல ஒரு வளமான ஒரு ஜெர்சி மாடுங்க. இந்த மாட்டை வந்து பால் கறந்துட்டு நிறை மாத சினையில் கொடுத்தா கூட நல்ல விலைக்கு நம்ம சேல்ஸ் பண்ணலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்னன்றதை வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். மாட்டோட பல் பார்த்தோம்னா வெறும் 4 பல்லுக்கு ரெண்டாணைத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய தலையீத்துக்கு கறந்துட்டு இருக்கக்கூடிய அருமையான ஒரு ஜெர்சி மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. 4 பல்லு ரொம்பவும் இளம்பொருளாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் 46,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாட்டை பொறுத்த அளவில் பாலும் உண்டு, சினையும் உண்டு. அதே போல் மாடு ரொம்ப இளம்பொருளாகவும் உண்டு, ரீசனபிள் ப்ரைஸ்லேயும் உண்டுங்க. பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.